ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் தக்கலை பக்கத்தில் இருக்கிற ஒரு 15 சென்ட் வீட்டு மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 15 சென்ட் வீட்டு மனை இதில் விற்பனைக்கு இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தக்கலை நகராட்சி அலுவலகம் பேக் சைடில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. தக்கலை பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த 15 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்கு. சரியா தக்கலை நகராட்சி அலுவலகம் பேக் சைடில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 15 சென்ட் வீட்டு மனை இதில் விற்பனைக்கு இருக்குங்க. 5 சென்ட் 10 சென்ட் வேணும்னாலும் இவங்க உங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. இந்த மனையில் ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா 5,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். ஒரு சென்டின் விலை 5,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. நகராட்சி அலுவலகத்திலிருந்து, தக்கலை நகராட்சி அலுவலகத்திலிருந்து நீங்கள் பேக் சைடில் நடந்தே வந்துடலாம் இந்த மனைக்கு. மொத்தம் 15 சென்ட் மனை இதில் விற்பனைக்கு இருக்குது. நல்ல வீடு வைப்பதற்கு நல்ல சுற்றுச்சூழல் அமைப்பு கொண்ட, நல்ல சுத்தமான குடிநீர் வசதியும் கொண்ட ஒரு அருமையான வீட்டு மனை தாங்க இது. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. தக்கலை பஸ் ஸ்டாப்ல இருந்து ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு மனை தாங்க.